அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, B and T media வழங்கும் நபித்தோழர்கள் தோழியர்கள் வரலாற்று தொடரிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்களில் முதன்மையானவர் முதலாம் ஹலீஃபா ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் படித்து வருகிறோம், பார்த்து வருகிறோம். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்தில் இருந்த உயர்ந்த பண்புகளில் மிக முக்கியமானது, கவனத்தில் கொள்ள வேண்டியது, அறியாமை காலம், மடமையின் உச்சம், அட்டுழியத்தின் உச்சத்திலே இருந்த பல்வேறு விதமான அனாச்சாரங்களில் மூழ்கி கிடந்த அந்த காலகட்டத்திலுமே கூட ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதன் வாடை கூட தன்னிடத்தில் நெருங்கிவிடாத அளவிற்கு பார்த்து கொண்டார்கள். இஸ்லாத்தையெல்லாம் ஏற்றதுக்கு பின்னாடி, மதீனாவுக்கு போன பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹுவை உட்கார வைத்து சஹாபாக்கள் கேட்பார்களாம், நீங்கள் அறியாமை காலத்தில் என்னைக்காவது மது குடித்திருச்சு குடித்துச்சு குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, லா வல்லாஹி, அல்லாஹ் மீ சத்தியமாக இல்லை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக என்று சொல்வார்களாம். எப்பொழுது கேட்டாலும் இந்த வார்த்தை. ஒரு நாள் ஏன் நீங்கள் தொட்டு பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், என்னுடைய உடல் கெட்ட வாடையை உட்கொள்ளாது, கெட்ட வாடையை ஏற்றுக்கொள்ளாது. அடுத்து சொன்னாங்க, எப்போ மது ஒருவனுக்கு உள்ளே போகிறதோ கெட்ட பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்களை எல்லாம் அது அழித்து தீய பழக்க வழக்கங்கள் அவரிடத்திலே உருவாகுவதற்கு இந்த மது காரணமாகி விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுவிட்டு சொன்னார்களாம், அபூபக்கர் சொல்வது சத்தியம் சத்தியம் என்று. அவன் இன்னைக்கு பார்க்க தான் செய்கிறோம். சர்வசாதாரணமாக மதுவுக்கு அதுக்கு அடிமையானவர்கள், அதை குடித்தவர்கள், அவர்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய செயல், அவர்கள் பேசுகிற பேச்சு, அவர்கள் நடந்து கொண்ட நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கை, குடும்பத்திடத்தில், கட்டிய மனைவியிடத்தில், பெத்த பிள்ளைகளிடத்திலே வரம்பு மீறி முறை தவறியவர்களாக அவர்களை சகட்டுமேனிக்கு பேசுவதும், அதாவது முகம் சுளிக்கக்கூடிய விதத்திலே நடந்து கொள்வதும், வீதி என்று பாராமல், ஊர் என்று பாராமல், சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் யார் என்ற நிலை தெரியாமல் தடுமாறுவதையும் தள்ளாடுவதையும் பார்க்கிறோம் இல்லையா? இதுவெல்லாம் மூல காரணம் மது. எனவே நான் அதை தொட்டு பார்க்கவில்லை என்றார்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இது நாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போன்று கொள்கை விஷயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹுவை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை. தகப்பன் தகப்பன் பிள்ளை என்ற உறவு முக்கியமா அல்லது இஸ்லாமிய இனிய கொள்கை முக்கியமா என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமிய கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் சஹாபாக்களும் பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பாங்க, பத்ர் யுத்தத்திலே யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள், எப்படி எப்படி எல்லாம் அதனுடைய நிகழ்ச்சி இருந்ததுன்னு சொல்லி. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய மகன் அப்துல் ரஹ்மான் பின் அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பெத்த புள்ள அப்து அப்துல் ரஹ்மான், இவர் ஆரம்பத்திலே எதிரிகளின் அணியிலே இருந்தார். பத்ர் கத்த பத்ர் களத்திலெல்லாம் குறைஷிகளின் அணியிலே இருந்தார். அபூபக்கர் நாயகம் முஸ்லிம்களின் அணியிலே இருந்தார்கள். அப்போ அபு அப்துர் ரஹ்மான் சொன்னார், மகன் சொன்னார், பின்னாடி சஹாபி ஆயிட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அப்துர் ரஹ்மான் சொன்னார்கள், வாப்பா நீங்க வந்து பத்ர் யுத்தத்தில் பல சமயம் என்னுடைய வாளுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்க, ஆனா நான் கரிசனத்தோடு பெத்த தகப்பனாச்சே என்ற அந்த உணர்விலே நான் உங்கள் பக்கம் நெருங்க மாட்டேன். எதிர் அணியிலே இருந்தாலுமே கூட எனக்கு அந்த எண்ணம், தந்தை என்ற அந்த நிலையிலே உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த எண்ணம் வராது, உங்களை வீழ்த்தணும், உங்களை வந்து சாக்கிறோன்ற எண்ணம் எனக்கு வராது அப்படின்னு சொன்னார் அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கர் சொன்னார். உடனே செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தன் மகனிடத்திலே சொன்னார்கள், யுத்த களத்திலே உங்களை நேருக்கு நேர் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்படி நான் உங்களை பார்த்திருந்தால் என் கண்ணுக்கு முன்னால் நீ மகனாக தெரிவதை விட எதிரணியில் இஸ்லாத்தை வீழ்த்த வந்த எதிரிகளின் ஒருவனாகத்தான் உன்னை பார்த்திருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாத்தின் எதிரிகளை வீழ்த்துவதில் நான் எப்படி முனைப்போடு இருப்பேனோ அப்படித்தான் உன்னையும் வீழ்த்திருப்பேன். எனக்கு அந்த இடத்துல பாசம் தெரிஞ்சிருக்காது, மகன்ற உணவு உணர்வு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னதாக வரலாற்றிலே பதிவாகி இருக்கு. அப்போ கொள்கை உறுதி என்று வந்துவிட்டால் யாருக்கும் எதற்காக வேண்டியும் விட்டுக் கொடுக்காத உயர்ந்த தன்மை அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்தில் இருந்தது. அதே போன்று எல்லாரும் மெச்சிக்கொள்ளக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்தில் இருந்த உயர்ந்த தன்மை கொடைத்தன்மை, வாரி வழங்கும் வள்ளலாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். எனவேதான் நபிகள் சொன்னார்கள், எனக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொருள் பயன்பட்டதை போன்று அவருடைய பொருள் எனக்கு பயன் கொடுத்ததை போன்று வேறு யாருடைய பொருளும் எனக்கு பயன் தரவில்லை என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழுவார்களாம். அழாதீங்க என்று ஆசுவாசப்படுத்தும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்வாங்களாம், நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை விடவா நான் கொடுத்த பொருள் பெருசாயிர போது, இதை விட எனக்கு எனக்கு வேற என்ன அங்கீகாரம் வேண்டும் என்று ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். எனவேதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஹதீஸ்களிலே பதிவாக இருக்கிறது. எத்தனையோ நபர்கள் எனக்கும் என்னுடைய இந்த சத்திய மார்க்கத்திற்கும் உதவிகள் செய்திருக்கிறார்கள், ஒத்தாசைகள் செய்திருக்கிறார்கள். பொருளால், உடலால், தங்களுடைய சக்தியால், தங்களுடைய இன்ன பிற வலு சேர்க்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு உதவி இருக்கிறார்கள். எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரதி உபகாரம் செய்து விட்டேன். ஆனால் அபூபக்கர் செய்த உதவிக்கு ஒத்தாசைக்கு என்னால் பிரதி உபகாரம் செய்ய முடியாது. யுகாஃபிஹுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ்தான் அதற்கு மிகச்சிறந்த பகரத்தை தர வேண்டும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்களுடைய கொடைத்தன்மை, தாராளத்தன்மை இருந்தது என்பதை இந்த ஒற்றை வார்த்தையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்திலே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மிகச்சிறந்த அறிவி அறிவுஜீவியாக இருந்தார்கள். சஹாபாக்களிலே எந்த ஒரு விஷயம் ஏற்பட்டாலும், குழப்பம் ஏற்பட்டாலும், பிரச்சனை ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வை குர்ஆனிலிருந்து கொடுப்பார்கள், நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து கொடுப்பார்கள், நபிகள் நாயகத்தின் வார்த்தையிலிருந்து கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு மிக தெளிந்த ஞானத்தை அல்லாஹ் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்தில் இருந்த தனிச்சிறப்புகளில் ஒன்று, குறைஷிகளின் தலைமுறையை குறித்து ஆய்வு செய்வதிலே நுட்பமான பேராற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அதுவரை யாருக்கும் அப்படி ஒரு ஆற்றல் இல்லை. குறைஷிகளின் வம்ச தலைமுறைகளை எல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்கள் கொடுத்திருந்தான். அவர்களுக்கு பிறகுதான் ஜுபைர் இப்னு முத்இம் என்பவர் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹுவிடத்திலிருந்து அந்த விஷயத்தை படித்துக் கொண்டார் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். அதே போன்று கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பேராற்றலை ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதே போன்று சஹாபாக்களிலே எப்படி ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் என்று ஒரு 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 பட்டியல் இருக்கிறதோ, மனப்பாடம் செய்யக்கூடியவர்கள் என்ற பட்டியல் இருக்கிறதோ, குரானுக்கு விரிவுரை தரக்கூடியவர்கள் என்ற ஒரு பட்டியல் இருக்கிறதோ, மார்க்க சட்டத்தை மிக தெளிவாக மக்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு பட்டியல் சஹாபாக்களிலே இருக்கிறதோ, அதே போன்று சஹாபாக்களிலே மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்களாக, அந்த சொற்பொழிவாளர்களிலேயே முதன்மையானவர்களாக ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களும் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் திகழ்ந்தார்கள் என்ற குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு பின்னால் தன்னுடைய இடத்தில் நிற்பதற்கு மிக தகுதி வாய்ந்தவர் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்பதை தன் காலத்திலேயே முடிவு செய்தார்கள். ஆமாம், அவர்களுக்கு இந்த ஹிலாஃபத் என்கின்ற பொறுப்பு கிடைத்ததற்கு நபிகளின் வார்த்தை தான் மூல சக் மூல கர்த்தா. நபிகள் நாயகத்தினுடைய அந்த வார்த்தை தான் அவர்களினுடைய ஹிலாஃபத்தை அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஆமாம், நபிகள் நாயகம் அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து சொன்ன வார்த்தை தான் நபிமார்களுக்கு பிறகு இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதர்களிலேயே ஆகச் சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த ஒற்றை வார்த்தை போதும், அவர்கள்தான் நபிகளுக்கு பின்பு ஹலீஃபா என்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும், வேறு எந்த வார்த்தையும் தேவையில்லை என்று சொன்னார்கள். மிகச்சிறந்த அழகிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக ஹஜ்ரத் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்தார்கள். அவர்கள் வரலாற்றிலே நாம் தெரிய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நபிகள் நாயகத்தினுடைய வஃபாத்துக்கு பிறகு பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டது. அதிலே முதன்மையான குழப்பம் என்னவென்றால், இதற்கு பிறகு யார் பொறுப்பெடுப்பது என்பது குழப்பம், யார் மக்களை வழி நடத்துவது. சகீஃபத்தே பனி சாயிதா இன்னைக்கும் மதீனாவினுடைய பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே அது ஒரு தோட்டமாகவே பராமரி பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த தோட்டத்திலே அன்சார்கள் சில முஹாஜிர்கள் கூடியிருக்கிறார்கள். யாருக்கு பொறுப்பு? நபிகள் நாயகம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள், அடுத்து இந்த மக்களை வழிநடத்தக்கூடிய நபர் யார் என்ற பேச்சுவார்த்தை ஓடுகிறது. சிலர் சொல்கிறார்கள், அன்சாரிகள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும், ஏனென்றால் நாம் தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறோம், நாம் இந்த ஊருக்காரங்க, நாம் நபிகள் நாயகத்திற்கும் இந்த தீனுல் இஸ்லாத்திற்கும் உதவி செய்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் சொல்கிறாங்க, அவங்கள ஒரு ஆள் பொறுப்பு, நம்மள ஒரு ஆள் பொறுப்பு. மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்கள் ஒரு ஆள், முஹாஜிரில் ஒரு ஆள், மதினாவிலிருந்து இருக்கக்கூடிய அன்சார்களிலே ஒரு ஆள். இப்படியே பேச்சுவார்த்தை. அங்கிருந்த சில முஹாஜிர்கள் பேச, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே போக அவர்களுடைய பேச்சு, இப்படியே பேச்சு முத்தி அது கடைசியிலே ஒரு மிகப்பெரிய போர்க்களத்திற்கு, ஒரு விதமான பதட்ட சூழலுக்கு வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது. ஓடி ஓடி போய் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்திலே விவரத்தை சொல்ல, அங்கே அபூபக்கர் நாயகம் ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி கடமைகளை, அந்த வஃபாத்துக்கு பிறகு ஆற்ற வேண்டிய சில முக்கியமான பணிகளை செய்து கொண்டிருக்க அலி ரலியல்லாஹு இடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்துவிட்டு வேகமாக போனார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சகீஃபத்தே பனி சாயிதா என்ற அந்த இடத்திற்கு போ போனார்கள். போய் விவரத்தை போகும் பொழுது செய்த அபூ உபைதா ரலியல்லாஹுவை கையில் கூட்டி போய்விட்டார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே அன்னைக்கு போகாமல் இருந்திருந்தால் அன்சாரியா முஹாஜிரா என்கின்ற பிளவு அங்கே ஏற்பட்டிருக்கும். யார் ஏற்படுத்திவிட்ட உறவு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி வைத்த அந்த சகோதர உறவிற்கு இடையிலே பிணக்கு ஏற்பட்டிருக்கும், பிளவு ஏற்பட்டிருக்கும். அப்படியான ஒரு சூழலுக்கு எல்லா விதமான முகாந்திரமும் அங்கே இருந்தது. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் அங்கே ஒரு ஒரு சமாதானத்தை, அங்கிருந்த அந்த கொதிநிலையை மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்கள். பேச்சுவார்த்தை எழுந்தது. இறுதியிலே அங்கே இருந்த ஒரு ஒரு நபர், அவர் அன்சாரி குலத்தைச் சேர்ந்தவர் தான், அவருக்கு பெயர் பஷீர் பின் நுஅமான். அவர் ஒரு வார்த்தை சொன்னார். கொதிநிலையின் உச்சத்தில் இருந்த அன்சார்களும் சரி, எப்படியாவது அவர்கள் பேச்சுக்கெல்லாம் மறுபேச்சு கொடுக்க வேண்டும் என்று இருந்த சில முஹாஜிர்களும் சரி, அந்த ஒற்றை வார்த்தையில் அப்படியே அமுங்கி போனார்கள். என்ன வார்த்தை? நபிகள் சொல்லிருக்க நீங்கள் யாரும் கேட்கவில்லையா? அல் அஇம்மத்து மினல் முஹாஜிர் அஇம்மத்து மினல் குரைஷ், இமாம்கள் வழிநடத்தக்கூடியவர்கள் குறைஷிகளிலிருந்தான் வருவார்கள் என்று நபிகள் சொல்ல தாங்கள் எல்லாம் கேட்டதில்லையா என்று அன்சாரிகளை பார்த்து ஒட்டுமொத்தமாக பஷீர் பின் நுஅமான் அல் அன்சாரி என்ற சஹாபி கேட்டார்கள். கேட்டதுதான் தாமதம். அப்படியே என்ன ஏது என்று தடுமாறி போயிருந்த எல்லோருடைய எண்ணமும் ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. சரி, குறைஷிகள், குறிப்பாக முஹாஜிர்கள், அவர்கள்தான் இந்த பொறுப்பை எடுக்க வேண்டும், யார் எடுப்பது என்று வர ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இங்கே பொறுப்பை தேடி வரவில்லை. அடுத்து தகுதி உடையவர் நானே என்ற எண்ணத்தில் இங்கே வரவில்லை, எனக்குத்தான் பதவி என்ற நினைப்பிலே வரவில்லை. அங்கே ஏற்பட போயிருந்த மிகப்பெரிய ஒரு கொதிநிலையை, அதன் மூலமாக ஏற்பட இருந்த ஒரு விதமான பிளவுபட்டு நிற்கக்கூடிய அந்த நிலையை மாற்றி அமைக்கத்தான் வந்தார்கள். உடனே சொன்னாங்க ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒன்னு உமர் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், இன்னொன்னு அபூ உபைதா இருக்கிறார்கள். ரெண்டு பேரில் யாரை தேர்வு செய்தாலும் சரிதான், அவர்கள் மிகச்சிறந்த தகுதிதான், ஹிலாஃபத்திற்கு இந்த பொறுப்புக்கு மிக தகுதியானவர்கள் தான் அந்த இருவரும் என்று ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்ல உடனே எழுந்தார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. தாங்கள் இருக்க ஹலீஃபாவின் பொறுப்பை பற்றி யோசிப்பதற்கு கூட நாங்கள் முன்வர மாட்டோம் என்று சொல்லிவிட்டு உடனடியாக அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் ஹலீஃபாவாக ஏற்று முன்மொழிகிறேன், அவர்களிடத்திலே பையச் செய்கிறேன் என்று சொல்ல, அதற்கடுத்து அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கடுத்து அன்சாரிகளிலே சிலர்கள், இப்படியே எல்லாரும் சேர்ந்து அங்கே பையச் செய்தார்கள், உடன்படிக்கை செய்தார்கள். நபிகள் நாயகத்தின் திருவுடல் மதீனாவிலே அவர்களின் இல்லத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஏற்பட இருந்த மிகப்பெரிய குழப்பத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தணித்தார்கள், மாற்றி அமைத்தார்கள் என்ற வரலாறு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி பல்வேறு விதமான விஷயங்களிலே மூலகர்த்தாவாக பல மாற்றங்களை கொண்டு வந்து சமூகத்திலே மிகப்பெரிய மறும மறுமலர்ச்சி ஏற்படுத்தி, குறிப்பாக சமூகத்தை பிளவுபடுத்தாமல் பாதுகாக்கிற ஒரு நபிகள் நாயகம் விட்டு சென்ற அந்த வழியிலே இந்த சமூகத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி பாடுபடுவது நிலைநிறுத்துவதற்காக வேண்டி ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த முயற்சிகளும் அதற்காக வேண்டி அவர்கள் செய்த தியாகங்களும் உள்ளபடியே போற்றுதலுக்குரியது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற மகத்தான பேராற்றல் மிக்க பெருமகனாரின் வரலாற்றைத்தான் நாம் இங்கே தொடராக மூன்று தொடர்களாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அப்படிப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்க அவர்கள் காட்டித் தந்த வழியிலே நிலைத்து நிற்கிற தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அவர்களின் உயர்ந்த பண்புகளை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.